ஒரு சாட்சி எனக்கு நினைவுக்கு வருகிறது. எங்கள் பாஸ்டரோட ஊர் சைடு கன்னியாகுமரி பக்கம் ஒரு கல்லுலேயோ ஒரு சர்ச்சு கட்டியிருக்கிறார் ஒரு பாஸ்டர். நாங்கள் அந்த ஆலயத்திற்கு போனோம். இதை விட உயரமான அந்த ஆலயத்தில் அந்த நடுவில் வந்து ஒரு சில்வர் ஒரு ஃபாயில் மாதிரி இருக்குது அந்த பேப்பர். அது பேப்பர் அது அதோட மெட்டீரியல் பேர் எனக்கு தெரில. அது அப்படி போகிறது. அதில் நடுவில் நல்ல ஒரு ஒரு 1.5-2 அடி அளவுக்கு ஒரு விட்டம் கொண்ட ஒரு ஓட்டை ஹோல் இருக்குது. நான் அதை பார்த்துக்கிட்டே வரும்பொழுது எங்களை ஒரு கைட் பண்ணி அந்த சர்ச்செல்லாம் சுற்றி காமிச்ச தம்பி சொன்னார், அக்கா அதுக்கு ஒரு டெஸ்டிமனி இருக்குது. என்ன, அந்த பீமெல்லாம் ஏற்றி நாங்கள் போட்டு வச்சுருக்கிறோம், ஒர்க்கு பாதியில் நின்றுச்சு. ஒரு 19-20 வயசு பையன் மேலே ஏறி நடந்திருக்கிறான். அவனுக்கு அந்த உயரத்தில் நடக்க ஒரு ஆசை போல். இருட்டில் அவனுக்கு அந்த குழி இருந்தது தெரில. காலை வச்சான் தொடக்குன்னு உள்ளே போயிட்டான். இந்த ரெண்டு கை மட்டும், ஷோல்டர் மட்டும், ஆர்ம்ஸ் வந்து அதில் வந்து அவனை பிடிச்சிக்கிட்டு இருக்குது. முழு உடம்பும் தொங்குது. எதனா பேலன்ஸ் கிடைச்சா தானே காலை வச்சு உந்தி மேலே வர முடியும். கையில் பிடிக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. எவ்வளோ நேரம் உடம்பு அந்த கை தாங்கும்? கொஞ்ச நேரம் தானே தாங்கும். கரங்கள் சோர்ந்து போகிறது. பயந்துட்டான். கும்பிருட்டு, எவ்வளோ கத்துனாலும் யாருமே இல்லை. ஆண்டவரே, உங்கள் ஆலயத்துக்குள்ளே எனக்கு இப்படி ஒரு மரணம் நடக்கலாமா? என்னை எப்படியாவது நீங்கள் பாதுகாக்கணும் அப்படின்னு ஒரு நிமிஷம் ஜெபம் பண்ணதான் அவனுக்கு தெரிஞ்சிச்சான். ஒரு உள்ளங்கையில் அவன் கை காலை அப்படி பேலன்ஸ் பண்ணி இப்படி தூக்கி விட்ட மாதிரி ஏறி வந்துட்டான். உண்மையாக நடந்த சாட்சி. இன்னைக்கும் அந்த ஆலயத்தில் போய் நீங்கள் பார்க்கலாம். வெளியே வந்துட்டு குனிஞ்சு பார்க்கறான், யாருமே இல்லை. உள்ள யாராவது இருக்கிறீங்களா, யாராவது இருக்கிறீங்களா, கத்து கத்துன்னு கத்துறான். Pin drop silent. அவனுக்கு 100% தெரிஞ்சிச்சு தன்னை காப்பாத்தினது ஆண்டவர்னு. அடுத்த நிமிஷம் மிஷினரியா போயிட்டான் வட இந்தியாவுக்கு. இன்றைக்கும் அந்த ஆலயமும் இருக்கிறது. இன்னைக்கு அந்த சர்ச்சுக்கு போனாலும் அந்த சாட்சிக்காகவே அந்த இடத்த ஓட்டையாவே விட்டு வச்சிருக்காங்க. அப்போ தூதர்கள் கரங்கள்ல ஏந்துவார்கள் என்றது ஏதோ ஒரு நடைமுறைக்காக சொல்லப்பட்ட வார்த்தை அல்ல. மெய்யாகவே நமக்கே தெரியாம எத்தனையோ நாட்கள் தூதர்களும் ஆண்டவரும் நமது பாதங்களை ஏந்தி கொண்டு போனதின் காரணம் நீங்களும் நானும் ஜீவனோடு இருக்கிறோம். அல்லேலூயா. அந்த வரிகளை கைத்தட்டி மறுபடியும் பாடலாமா? வழிகளில் என்னை காத்திடுவார், தூதர் வந்து என்னை ஏந்திடுவார், ஆபத்தில் என்னோடு இருந்து எனக்கான ஜெயக்கொடியை என் ஆண்டவர் ஏற்றுவார். என் வழிகளில் காத்திடுவார், தூதர் வந்து என்னை ஏந்திடுவார். என் வழிகளில் காத்திடுவார், தூதர் வந்து என்னை ஏந்திடுவார்.
அவரே என்னோடிருந்து ஜெய கொடிதனை ஏற்றிடுவார். உன்னதரில் மறைவு சர்வ வல்லவரின் நிழலில் தங்கிடுவேன். அஞ்சிடனே, தம் சிறகாலே மூடிடுவார். தேவனின் அடைக்கலமே, உன்னதரின் மறைவு. அவரை நோக்கி நான் கூப்பிடுவேன், அவர் எனக்கு கோட்டையும் அரணுமாயிருப்பார். என்னை பாதுகாக்க என் நேசர் உண்டு. ஒரு நாளும் என்னை கைவிடாத தெய்வம் அவர். நான் கர்த்தரை நோக்கிடுவேன், என் அடைக்கலம் என்று சொல்வேன். நான் கர்த்தரை நோக்கிடுவேன், என் அடைக்கலம் என்று சொல்வேன். என் நம்பிக்கை நீ, என் கோட்டையும் நீ, பணிந்தே உம்மை துதித்திடுவேன். உன்னதரின் மறைவு சர்வ வல்லவரின் நிழலில் தங்கிடுவேன். அஞ்சிடனே, தம் சிறகாலே மூடிடுவார். தேவனின் அடைக்கலமே. என் பக்கத்தில் 1000 பேர், 10,000 பேர் விழுந்தாலும், என் பக்கத்தில் 1000 பேர், 10,000 பேர் விழுந்தாலும் என்னை அணுகிடாதே, அவர் தாவரமே என் தேவனை காத்திடுவார். உன்னதரின் மறைவு சர்வ வல்லவரின் நிழலில் தங்கிடுவே. அஞ்சிடனே, தம் சிறகாலே மூடிடுவார். தேவனின் அடைக்கலமே, உன்னதரின் மறைவு. அல்லேலூயா. அவர் செட்டையின் கீழே ஆரோக்கியம், அவர் செட்டையின் கீழே சுகம், அவர் செட்டைக்குள்ள வந்துட்டா ஒரு பாதுகாப்பு. அல்லேலூயா.
அதான் இந்த கொரோனா காலங்களிலெல்லாம் இந்த வசனங்களை ரொம்ப இந்த 91வது சங்கீதத்தை அறிக்கையிட்டு கொண்டே இருந்தோம். அதாவது அந்த வசனத்தினுடைய நிறைவேறுதலாக இருந்துச்சு. உன் பக்கத்தில் 1000 பேர் விழுவாங்க, உன் வலது பக்கத்தில் 10,000 பேர் விழுவாங்க, உன் கண்களால் நீ அதை பார்ப்ப, ஆனால் அது உன்னை அணுகாது. ஆண்டவர் வார்த்தை நிறைவேறிச்சா? அல்லேலூயா. அப்படிப்பட்ட தெய்வம், அவரை வர்ணிக்க வார்த்தை இல்லை. நம்ம தமது பிள்ளைகளுக்கென்று அவர் வைத்திருக்கிற ஐஸ்வர்யங்கள், ஆசீர்வாதங்கள் கணக்கில் அடங்காதவைகள். அல்லேலூயா. அது எல்லாவற்றிலும் நம்ம பங்குள்ளவர்களாக தான் இருக்கணும். எதையும் யாருக்கும் விட்டு கொடுக்கறதே இல்லை.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.